ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ಎಲ್ಲರಿಗೂ நமஸ்கார், மறந்துட்டேன் சாரிங்க. ಎಲ್ಲರಿಗೂ நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பஸ் ஸ்டாண்டு, ஒரு பஸ் ஸ்டாண்டு இருக்குது. நம்ம வந்து பஸ்ஸை பற்றி கேட்குறது, வருமா வராதா, எங்கே நிற்கும், எவ்வளோ தூரம் போகணும் பஸ் ஸ்டாண்டுக்கு. ஒரு இடத்துக்கு போயிட்டோங்க, நம்மளுக்கு தெரியல எங்கே இருக்குது பஸ் ஸ்டாண்டுன்னு தெரியல, பஸ் ஸ்டாண்டு எங்கே இருக்குதுன்னு கேட்குறதுக்கு, அப்புறம் வந்து பஸ்ஸு எங்கே நிற்கும்ன்றதுக்கு, இந்த ஊருக்கு பஸ்ஸு எங் எங்கே நிற்கும், எந்த பிளாட்ஃபார்மில் நிற்கும், நெக்ஸ்ட் வந்து பஸ்ஸு வந்து வந்துடுச்சா, வருமா, எப்போ வரும், இதெல்லாம் வந்து எப்படி கேட்கலாம் அப்படின்றது தான். கண்டிப்பாக இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. யாருனா kannada கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பஸ் ஸ்டாப் எங்கே இருக்கிறது, பஸ் ஸ்டாப் எங்கே இருக்குது அப்படி கேட்போம் பாருங்கள். அதுதான் பஸ் ஸ்டாப் எங்கே இருக்குது, பஸ் ஸ்டாப் எಲ್ಲಿದೆ. எಲ್ಲಿதேன்றது நம்ம சேர்த்து சொல்கிறோம். எல்லினா எங்கே, இதேனா இருக்கிறது. இது ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லும் போது எಲ್ಲಿದೆ, பஸ் ஸ்டாப் எಲ್ಲಿದೆ, கொஞ்சம் தூரத்தில் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஒருத்தவங்க. கொஞ்சம் தூரத்தில் இருக்குது அப்படின்றதுக்கு ஸ்வல்ப தூரதல்லி அப்படின்றத சேர்த்து தூர்தல்லி இதே, ஸ்வல்ப தூர்தல்லி இதே அப்படின்னு சொல்கிறாங்க. தூரதல்லியை தான் தூர்தல்லி அப்படின்னு சேர்த்து சொல்கிறாங்க. இல்லை கிட்ட இருக்குது, பக்கத்தில் இருக்குது அப்படின்றதுக்கு ஹத்திரா. ஹத்திரானா நம்மளுக்கு தெரியும் கிட்ட, பக்கத்தில் அப்படின்ற அர்த்தம். ஹத்திரதல்லி இதே, ஹத்திரதல்லி இதே. தூர்தல்லி இதேனா தூரமாக இருக்குது, ஹத்திரதல்லி இதேனா கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி. கொஞ்சம் முன்னாடி போங்க பஸ் ஸ்டாப் இருக்கும், கொஞ்சம் முன்னாடி போங்க பஸ் ஸ்டாப் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதுக்கு வந்து கொஞ்சம்ன்றதுக்கு ஸ்வல்பா, முன்னாடி போங்க அப்படின்றதுக்கு முந்தே ஹோகி, ஸ்வல்பா முந்தே ஹோகி பஸ் ஸ்டாப் சிகுத்தே, அதாவது இருக்குன்றதோட கிடைக்கும் அப்படின்ற மீனிங் தான் சிகுத்தே. ஓகேங்களா? ஸ்வல்பா முந்தே ஹோகி பஸ் ஸ்டாப் சிகுத்தே. நான் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன் அப்படின்றத எப்படி சொல்லலாம்? நான் பஸ் ஸ்டாப் நல்லி இதீனி, நான் பஸ் ஸ்டாப் நல்லி இதீனி அப்படின்னா நான் பஸ் ஸ்டாப்பில் இருக்கேன். நல்லின்றது பஸ் ஸ்டாண்டில் இருக்குது பாருங்கள். அந்த பஸ் ஸ்டாண்ட் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நானும் பஸ் ஸ்டாண்ட் நல்லி இதீனி அப்படின்னுட்டு நான் பஸ் ஸ்டாப்க்கு போய் கொண்டு இருக்கேன் அப்படின்றத எப்படி சொல்லலாம்? நான் பஸ் ஸ்டாண்டுக்கே ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀನಿ, ನಾನು பஸ் ஸ்டாப்கே ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀನಿ அப்படி சொல்லலாம். நான் பஸ்ஸுக்காக காத்து கொண்டு இருக்கிறேன், நான் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத எப்படி சொல்லலாம்? ನಾನು ಬಸ್ಸಿಗಾಗಿ ಕಾಯ್ತಾ ಇದ್ದೀನಿ, ನಾನು ಬಸ್ಸಿಗಾಗಿ ಕಾಯ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಬಸ್ಸಿಗಾಗಿ, ಗಾಗಿனா பஸ்ஸுக்காக, நான் பஸ்காகி காய்த்தா இದ್ದೀನಿ. இங்கே பஸ்ஸிகாகின்னு வருது, நம்ம பேச்சு வழக்கில் பஸ்காகி காய்த்தா இದ್ದೀನಿ சொல்லலாம். பஸ்ஸு இன்னும் வரவில்லை அப்படின்றத பஸ் இன்னும் பர்லில்லா, வர பாருங்கள், அந்த வரன்னும் போது பர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. பஸ் இன்னும் பர்லில்லா, பஸ் இன்னும் வரலன்றதை எப்படி சொல்லலாம்? இன்னும் வந்தில்லை அப்படின்றத பந்தில்லா அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த பஸ்ஸு எங்கே போகுது அப்படின்றது, இந்த பஸ்ஸு எங்கே போகுது அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? பேரே தெரிலனா என்ன பண்ணுறது, அப்படி தானே கேட்கணும். இந்த பஸ்ஸு எங்கே போகுது அப்படின்னு கேட்குறதுக்கு ಈ பஸ் ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗುತ್ತೆ, ಈ பஸ் ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗುತ್ತೆ அப்படின்னு கேட்போம். ಈ பஸ் ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗುತ್ತೆ அப்படின்னு கேட்கலாம். பஸ்ஸு இப்போது வருதா, பஸ்ஸு இப்போ வரு வருமா வருதா அப்படின்னு கேட்குறதுக்கு பஸ் ಈಗ ಬರುತ್ತಾ அப்படின்னு கேட்கலாம். பஸ் ಈಗ ಬರುತ್ತಾ, இப்போ வருமா அப்படின்ற மாதிரி. எந்த பஸ் விவேக் நகர் போகும் அப்படின்னு கேட்குறதுக்கு எந்த பஸ் விவேக் நகர் போகும் அப்படின்னு கேட்குறதுக்கு எந்தன்றதுக்கு யாவா பஸ்ஸு விவேக் நகர் ಹೋಗುತ್ತೆ, ಯಾವ பஸ் விவேக் நகர் ಹೋಗುತ್ತೆ, ಯಾವ பஸ் விவேக் நகர் ಹೋಗುತ್ತೇனா போகும். எந்த பிளாட்ஃபார்ம் பஸ் விவேக் நகர் போகும், எந்த பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்மில் அந்த பஸ் வந்து விவேக் நகர் போகுன்றதுக்கு யாவா பிளாட்ஃபார்ம் பஸ் விவேக் நகர் ಹೋಗುತ್ತೆ. யாவானா எந்த, யாவா பிளாட்ஃபார்ம் பஸ் விவேக் நகர் ಹೋಗುತ್ತೆ, எந்த பிளாட்ஃபார்ம் பஸ் விவேக் நகர் போகுது. இந்த பஸ் போகும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லலாம்? ಈ பஸ் ಹೋಗುತ್ತೆ. ஓகேங்களா? இ பஸ்ஸுன்னா இந்த பஸ், ಹೋಗುತ್ತೇனா போகுது, இ பஸ் ಹೋಗುತ್ತೆ அப்படி சொல்லலாம். அடுத்து வந்து போகும் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? இந்த பஸ் போகலை அப்படின்றதுக்கு, இந்த பஸ் போகாது போகலை அப்படின்றதுக்கு இ பஸ் ಹೋಗலா, இ பஸ் ಹೋகலா அப்படின்னா இந்த பஸ் போகாது. இ பஸ் ಹೋಗುತ್ತೆ இது போகும் போகுது அப்படின்ற மீனிங். பஸ் வருதா அப்படின்னு கேட்போம் பாருங்கள், அதுக்கு பஸ் வருதா அப்படின்னுட்டு பேச்சு வழக்கில் தமிழில் கேட்போம் இல்லைங்களா? அது மாதிரி கேட்கும்போது பஸ் வருதா அப்படின்னு கேட்கலாம். வருதா வருதா சிமிலராக இருக்குது இல்லைங்களா? வருதா வருதா, பஸ் வருகிறது, பஸ் வருது அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். பஸ் வருது வருது அப்படின்னு சொல்கிறதுக்கு பஸ் வருத்தே, பஸ் வருத்தே, பஸ் வருகிறது, பஸ் வருத்தே அப்படி சொல்லலாம். வருதான்றதுக்கு பருத்தா, வருகிறதுன்றதுக்கு பருத்தே.
பஸ்ஸு வெளியே கிளம்பிடுச்சா அப்படி கேட்குறதுக்கு, பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியே போயிடுச்சா, வெளியே கிளம்பிடுச்சா அப்படின்னு கேட்குறதுக்கு பஸ்ஸு இல்லைன்னா போயிடுச்சா, இந்த சேம் மீனிங் தான். ஓகேங்களா? இப்போ நம்ம போயிடுச்சான்னு கேட்போம், கிளம்பிடுச்சான்னு கேட்போம். அதுக்கு வந்து பஸ் ஒரட்டோயித்தா, ஒரட்டோயித்தானா வெளியே. இப்போ வந்து ஒரட்டு ஒரகடேன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரட்டோயித்தான்னும் போது பஸ் வெளியே போயிடுச்சா, கிளம்பிடுச்சா அப்படின்றதுக்கு இது சொல்லலாம். அதே மாதிரி பஸ் ஒய்த்தா கேட்கலாம், போயிடுச்சான்றதுக்கு ஒய்த்தா அப்படி கேட்கலாம். ஒய்ச்சானா ஒய்த்தா, ஒரட்டொய்த்தானா கிளம்பிடுச்சா அப்படின்ற மீனிங், வெளியே கிளம்பிடுச்சா. பஸ் கிளம்பிடுச்சின்றதுக்கு பஸ் வெளியே போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு பஸ் ஒரட்டொய்த்து, ஒரட்டொய்த்து. ஓகேங்களா? ஒரட்டொய்த்து. பஸ் போயிடுச்சின்றதுக்கு பஸ் போயிடுச்சு அப்படின்றதுக்கு பஸ் ஒய்த்து. ஒய்த்தானா போயிடுச்சா, ஒய்த்துனா போயிடுச்சு. அதே மாதிரி பஸ் ஒரட்டொய்த்தா அப்படின்னு கேட்டால் கிளம்பிடுச்சா அப்படின்னு அர்த்தம். பஸ் ஒரட்டொய்த்துனா போயிடுச்சு, கிளம்பிடுச்சு அப்படின்னு மீனிங். அடுத்த பஸ் எப்போ வரும் அப்படின்னு கேட்கறதுக்கு, நெக்ஸ்ட் பஸ் எப்போ வரும் அப்படின்னு கேட்கறதுக்கு முந்தின பஸ் யாவாக வருதே. முந்தின பஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த முந்தின வச்சு நான் ஆல்ரெடி ஒரு கான்வர்சேஷன், ஒன்று இல்லை ரெண்டு கான்வர்சேஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆட்டோ கான்வர்சேஷன், நெக்ஸ்ட்டு பஸ்ஸோடைய கான்வர்சேஷன் ஆல்ரெடி போட்டிருக்கோம் பழைய வீடியோ. அதில் இந்த முந்தின ஸ்டாப்பு அதை பற்றி நம்ம சொல்லியிருப்போம். அதாவது அடுத்த ஸ்டாப் எப்போ வரும் அப்படின்றதுக்கு முந்தின ஸ்டாப்பு நாங்கள் யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கு நான் எக்ஸ்பிளைன் தந்திருப்பேன். அதே தான் இங்கேயும் சொல்கிறேன். முந்தின அப்படின்னா இப்போ நம்ம தமிழில் முடிஞ்சு போனதை சொல்லுவோம் இல்லைங்களா, முந்தின நாள் என்னமோ, முந்தின நாள்னால் போன நாள். அதே மாதிரி முன்னாடின்றதுக்கு முந்தன அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து கன்னடாவில் முந்தின அப்படின்னா இப்போ முந்தின பஸ் யாவாக வருத்தேன்னா அடுத்த பஸ், அடுத்தன்றதுக்கு முந்தினன்னு சொல்கிறாங்க. முந்தின வீக்கு அது மாதிரி சொல்கிறாங்க. ஸோ முந்தின அப்படின்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நான் அதே கான்வர்சேஷன்லேயே சொல்லியிருப்பேன். முந்தினன்னா நம்ம உட்காந்துட்ருக்கோம், நம்மளுக்கு முன்னாடி வரப்போகுது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா நம்மளை நோக்கி முன்னாடி என்னது, முன்னா முன்னாடி தானே நகர்ந்து போவோம் பஸ்ஸு. அப்போ முன்னாடினா அடுத்த ஸ்டாப்புன்றதுக்கு முன்னாடி வர ஸ்டாப்பு, நம்மளுக்கு முன்னாடி வர ஸ்டாப்பு தான் முந்தின ஸ்டாப் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக ஞாபகம் வரும். ஸோ அடுத்த ஸ்டாப்பு, அடுத்த பஸ் ஸ்டாப்புன்றதை எப்படி சொல்லலாம் கன்னடாவில்? முந்தின பஸ் ஸ்டாப், முந்தின. ஓகேங்களா? முந்தின பஸ் ஸ்டாப்புனா வரப்போகிற பஸ் ஸ்டாப், அடுத்த பஸ் ஸ்டாப் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம முன்னாடி நோக்கி தானே போவோம், முன்னாடின்றது நம்மக்கிட்ட கிட்ட இல்லை, இனிமேல் தான் வரப்போகுது. ஸோ அந்த முந்தினன்றது வந்து கன்னடாவில் அடுத்தன்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து முந்தின பஸ், இங்கே என்ன சொல்கிறாங்க? முந்தின பஸ் யாவாகா பருத்தே, முந்தின பஸ் யாவாகா பருத்தே அப்படின்னா அடுத்த பஸ் எப்போ வரும் அந்த மீனிங் தான். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஸ்டாப்புன்றோம் பாருங்கள், அடுத்த ஸ்டாப்புன்றதுக்கு முந்தின ஸ்டாப் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்த ஸ்டாப்பு வந்தால் சொல்லுங்கள், அடுத்த ஸ்டாப்பில் இறங்கணும் அப்படின்றதுக்கு முந்தின ஸ்டாப் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பத்து நிமிஷத்தில் வரும் அப்படின்றதுக்கு பத்து நிமிஷத்தில் வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ಹತ್ತು ನಿಮಿಷದಲ್ಲಿ, ಹತ್ತು ನಿಮಿಷದಲ್ಲಿன்றது தான் ಹತ್ತು ನಿಮಿಷದಲ್ಲಿ ಬರುತ್ತೆ, ಹತ್ತು ನಿಮಿಷದಲ್ಲಿ ಬರುತ್ತೆ அப்படின்னா பத்து நிமிஷத்தில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பஸ்ஸில் ஏறிட்டேன் அப்படின்ட்டு இப்போ நம்ம ஃபோன்லேயே சொல்கிறோம், நான் பஸ்ஸில் ஏறிட்டியா கேட்பாங்க. ஆ பஸ்ஸில் ஏறிட்டேன் அப்படின்றதுக்கு நான் பஸ்ನಲ್ಲಿ ಹತ್ತಿದೆ. ஹத்துன்னா நம்ம சொல்லியிருக்கோம் பத்து ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், டென்னுன்ற நம்பரை. இன்னொன்று வந்து ஏறுறதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இந்த ஏறிட்டேன்றதுக்கு ஹத்திதேவ ஹத்தே, நான் பஸ்ನಲ್ಲಿ ஹத்தே அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். நான் பஸ்ஸில் இருக்கேன் அப்படின்றத, நான் பஸ்ஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறத நான் பஸ்ನಲ್ಲಿ ಇದೀನಿ, ನಾನು ಬಸ್ನಲ್ಲಿ ಇದ್ದೀನಿ. இந்த நானும் கூட நான் என்ன சொன்னேன், நானும் நீனோலாம் ரொம்ப அழுத்தி சொல்ல வேணாம். நான் பஸ்ನಲ್ಲಿ ಇದೀನಿ, நீ பஸ்ನಲ್ಲಿ ಇದೀನಿ, சாரி நீ பஸ்ನಲ್ಲಿ இதியா அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நான் பஸ்ஸில் இருந்து வந்து கொண்டு இருக்கேன் அப்படின்றதுக்கு நான் பஸ்ನಲ್ಲಿ ಬರ್ತಾ ಇದ್ದೀನಿ சொல்லலாம். நான் பஸ்ஸிந்தா ಬರ್ತಾ ಇದ್ದೀನಿ, பஸ்ஸிந்தானாலும் பஸ் நல்லினாலும் பஸ்ஸில் பஸ்லேருந்து வந்துட்டுருக்கேன் அப்படின்ற மீனிங். பஸ் தப்பாக போயிடுச்சு, அதாவது தப்பாக போயிடுச்சு மீன்ஸ் இங்கே கரெக்ட் மீனிங்கில் கன்னடாவில் தப்பா அப்படின்னு தப்பி அப்படின்னு வர்றதால நான் தப்பாக போட்டிருக்கேன். அதாவது மிஸ் ஆகிடுச்சு சொல்லுவான் பாருங்க, அதுதான் இங்கே மீனிங். பஸ் தப்பி ஒய்த்து அப்படின்னா பஸ் மிஸ் ஆகிடுச்சின்ற மீனிங் தான். அதாவது பஸ் தப்பி ஒய்த்து, இங்கே தப்பி வரதால் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு தான் பஸ் தப்பாக போயிடுச்சுன்றோம். அதாவது பஸ் போயிடுச்சு அப்படின்னு சிம்பிளாக நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லைங்களா? அதை இவங்க எப்படி சொல்கிறாங்க, பஸ் தப்பி ஒய்த்து, பஸ் மிஸ் ஆயிடுச்சுன்றதை தான் பஸ் தப்பி ஒய்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் பஸ்ஸை தவற விட்டேன், நான் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்மளை குறித்து சொல்லும்போது நான் அப்படின்னும்போது நானும் பஸ் தப்பிசி கொண்டே அப்படி சொல்லலாம். தப்பிசி கொண்டே, நான் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன், நானும் பஸ் தப் தப்பிசி கொண்டே, தப்பிசி கொண்டே அப்படின்னா தவற விட்டுட்டேன். நானும் பஸ் தப்பிசி கொண்டே, நானும் பஸ் தப்பிசி கொண்டே அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். ஸோ தப்பி ஒய்த்துனா அது வந்து போயிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சுன்ற மீனிங். நானும் பஸ்ஸு தப்பிசிக்கொண்டே அப்படின்னா, நானும் பஸ் தப்பிசிக்கொண்டே அப்படின்னா பஸ்ஸை வந்து நான் தவற விட்டுட்டேன், நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது தாங்க.
பஸ் தப்பி ಹೋಯ್ತು, பஸ் தப்பிசிಕೊಂಡೆ. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ கண்டிப்பாக இப்போ தான் பிகினர்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த சென்டென்ஸ் எல்லாமே கண்டிப்பாக யூஸ் ஆகும். இன்னும் நீங்கள் இது மாதிரி கான்வர்சேஷன் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நான் வந்து கான்வர்சேஷன் வீடியோவே போட்டிருக்கேன். அதாவது இது வந்து சென்டென்ஸு கான்வர்சேஷன் வீடியோ, ஆட்டோவில் நெக்ஸ்ட் பஸ்ஸில் கண்டக்டர் கூட எப்படி பேசணும் அப்படின்றத கான்வர்சேஷன் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் போய் பாருங்கள். அதே மாதிரி இப்போ தான் நியூ விசிட்டராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருன்னா kannada கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you thank you for வாட்சிங். பாய்.